அதாவது வந்து நம்ம படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, அதே சமயம் சிபிஐயும் நம்மளை என்கொயரி கூப்பிடுவாங்க. இது ரெண்டை வச்சுட்டு பாஜக எப்படி நம்ம கேம் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இதில் இருந்தார். அவர் எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஜனநாயகனையும் டிலே பண்ணிட்டாங்க. அவர் எதிர்பார்த்த மாதிரியே சிபிஐ என்கொயரிக்கு அவர் டெல்லிக்கு கூப்பிட்டாங்க. ஆக்சுவலாக டெல்லியில் உங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே சிபிஐ ஆஃபீஸில் போய் நீங்கள் உங்கள் விசாரணைக்கு போகும்போதே நீங்கள் மன ரீதியாக உங்களை வந்து கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும். கேள்வியை கேட்டாங்கன்னா அந்த பதில் சொல்லும் போது நாலாவது கேள்விக்கு சொல்கிற பதிலும் முதல் கேள்விக்கு சொல்கிற பதிலையும் கொஞ்சம் அதுக்கு ரிலேஷன் அதுக்கு ஒத்து போகணும் கரெக்டாக. கொஞ்சம் நீங்கள் குழப்பினீங்கன்னா வந்து அவங்க வந்து உங்கள் வீக் பாயிண்ட்டை பிடிச்சிருவாங்க. அவர் வந்து சம்பவம் நடக்கும்போது நேரில் பார்க்குறாரு, மயங்கி விழுறத பார்க்குறாரு, கரண்ட் ஆஃப் ஆகிறத பார்க்குறாரு, ஆம்புலன்ஸ் வரதை பார்க்குறாரு, தள்ளு முள்ளுல பஸ்ஸு போகிறத பார்க்குறாரு, எல்லாம் பார்க்குறாரு. அப்புறம் வந்து அந்த மக்கள் வந்து 7 மணி நேரமாக காத்திருந்தது அவருக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்காத விஷயமும் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. செருப்பு வீசினது யாரு, எந்த நேரத்தில் வீசினா, அப்புறம் சதின்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு, அந்த சதிக்கான ஆதாரம் என்ன? பாஜக சொல்ற சில விஷயங்களுக்கு ஒரு ஒத்து வரல, தவெகவை பாஜக கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னா அது கொண்டு வரதா வந்தா நல்லதா, கொண்டு வராத இருந்தா நல்லதா? அவர் தனியா இருந்தா திமுகவிட்ட பிரிப்பாரா, இல்லை கொண்டு வந்து நம்ம ஒரு மெகா கூட்டணி அமைச்சு திமுகவை தோக்கடிக்கணுமா? இந்த 2 பாயிண்ட்ல தான் பாஜக ஒர்க் பண்றாங்க. அப்ப இதுக்கேற்றபடிதான் வந்து விஜய் அவங்க யூஸ் பண்ண பார்ப்பாங்க. ஆக்சுவலா திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு விஜய் என்னென்ன பண்ணுவார்? ஏன் வந்து அப்புறம் வந்து நீங்க வந்து கரூருக்கு போய் எந்த இதுலயும் வந்து நீங்க துக்கம் விசாரிக்கல, எதுவும் பண்ணல, ஏன் நீங்க கரூர் பக்கம் போறதே அவாய்ட் பண்ணிட்டீங்க? ஏன் வந்து சென்னைக்கு உடனே நீங்க ரஷ் பண்ணீங்க? ஏன் அந்த இடத்துல போய் ஆஸ்பத்திரியில பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கல?
ம்.
நீங்க வந்து உங்க ஆட்கள் ஏன் வந்து அங்க ஆஸ்பத்திரியில யாருமே உதவி பண்ணல பாதிக்கப்பட்டவங்களுக்கு? இந்த மாதிரி பல விஷயங்கள் விஜயை நோக்கி கேட்கிற கேள்விகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஒண்ணு நீங்க பாஜக கூட்டணிக்கு வாங்க, இல்ல திமுகவோட ஓட்டை குறைக்கணும். நீங்க பாஜகவை அட்டாக் பண்றதை நிறுத்துங்க. கொள்கை எதிரி அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற வேலைலாம் வேணாம். நீங்க பாஜகவை அட்டாக் பண்றதை நிறுத்துங்க, திமுகவை கடுமையா அட்டாக் பண்ணுங்க. திமுகவுக்கு போற ஓட்டை பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். அதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க. அதுதான் எங்களுடைய பாயிண்ட். இந்த ஹோல் என்கொயரியோட அண்டர்லைனே என்னன்னா, திமுகவுக்கு போற ஓட்டை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம் நாங்க.
ம்.
நீங்க அதுக்கு நாங்க சில வேலைகளை நீங்க செய்யணும், நாங்களும் செய்யணும், அதுக்கு ஒத்துழைங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இன்றைய தினம் ஆஜராகி இருந்தார் திரு விஜய் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில். அவர் மட்டுமல்ல, அப்போதைய சட்ட ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களும், அதே போல ஐஜி நிர்மல்குமார் ஆகியோரும் வந்து ஆஜராகி இருந்தாங்க. இதுல குறிப்பா ஆஜராகும் பொழுது அவரை தனிமையில் விசாரிக்காமல் உடன் லாயர்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்ற ஒரு செய்திகளும் வந்து சொல்லப்படுது. கொஸ்டின்ஸ் மாதிரி கொடுத்து அதுல வந்து மார்க் பண்ண சொல்லியிருக்கிறாங்க திரு விஜய் அவர்கள்ட்டங்கிற மாதிரியும் சோர்சஸ் நமக்கு சொல்றதை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இன்றைய தினம் விசாரணை வந்து முடிவு அடைஞ்சிருக்கிறதை நம்மளால பார்க்க முடியுது. என்னென்னலாம் நடந்துச்சு சார்?
இல்ல, அவர் வந்து கடந்த ஒரு மாசமா விஜய்க்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு குழப்பத்துல இருந்தார். அதாவது வந்து நம்ம படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, அதே சமயம் சிபிஐயும் நம்மளை என்கொயரி கூப்பிடுவாங்க, இதை ரெண்டை வச்சுட்டு பாஜக எப்படி நம்ம கேம் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு இதுல இருந்தார், குழப்பத்துல இருந்தார். அவர் எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஜனநாயகனையும் டிலே பண்ணிட்டாங்க. அவர் எதிர்பார்த்த மாதிரியே சிபிஐ என்கொயரிக்கு அவர் டெல்லிக்கு கூப்பிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ தமிழ்நாட்டில் நடந்தால் கூட பரவாயில்ல, டெல்லின்றது ஒரு வித்தியாசமான விஷயம். டெல்லியில் உங்களுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே சிபிஐ ஆஃபீஸில் போய் நீங்கள் உங்கள் விசாரணைக்கு போகும்போதே நீங்கள் மன ரீதியாக உங்களை வந்து கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே இருக்கும். நீங்கள் சும்மா சினிமாவில் தான் நீங்கள் வந்து போலீஸ் ஆஃபீஸராக நினச்சிருப்பீங்க, என்கொயரி எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உண்மையான என்கொயரி நீங்கள் இன்றைக்கி தான் சந்திக்கிறீங்க ஆக்சுவலாக. ஸோ அங்கே வந்து வசனங்களை மனப்பாடம் பண்ணி சொல்கிற விஷயம் கிடையாது. அவங்க 3 ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா அந்த பதில் சொல்லும் போது 4வது கேள்விக்கு சொல்கிற பதிலும் முதல் கேள்விக்கு சொல்கிற பதிலையும் கொஞ்சம் அதுக்கு ரிலேஷன் அதுக்கு ஒத்து போகணும் கரெக்டாக. கொஞ்சம் நீங்கள் குழப்பினீங்கன்னா வந்து அவங்க வந்து உங்கள் வீக் பாயிண்ட்டை பிடிச்சிருவாங்க, என்ன இப்படி குழப்புறீங்களேன்ட்டு. அதனால விஜய் மாதிரி வசனத்தை எழுதி படித்தவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஏன் வந்து விஜயுடைய அந்த சாட்சியம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னா, அவர் வந்து சம்பவம் நடக்கும்போது நேரில் பார்க்குறாரு, மயங்கி விழுறத பார்க்குறாரு, கரண்ட் ஆஃப் ஆகிறத பார்க்குறாரு, ஆம்புலன்ஸ் வர்றதை பார்க்குறாரு, தள்ளுமுள்ளுல பஸ்ஸு போகிறத பார்க்குறாரு, எல்லாம் பார்க்குறாரு. அப்புறம் வந்து அந்த மக்கள் வந்து 7 மணி நேரமாக காத்திருந்தது அவருக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து தண்ணி கொடுக்காத விஷயம் அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி டிசம்பரில் போக வேண்டிய ஏன் செப்டம்பரில் போனாருன்னு ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து அவர் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. செருப்பு வீசினது யாரு, எந்த நேரத்தில் வீசினா, அப்புறம் சதின்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு, அந்த சதிக்கான ஆதாரம் என்ன, அதெல்லாம் இவர் கொடுக்கணும். வெறும் வாயில சொல்லிட்டு போக முடியாதுல்ல. அதனால இவருக்கு பொறுப்பு ஜாஸ்தி. எப்படி நீங்க சதின்னு சொல்றீங்க, எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னு நிர்மல் குமாரையும் கேட்டிருக்காங்க, புச்சி ஆனந்தையும் கேட்டிருக்காங்க, இவரையும் கேட்டிருக்காங்க, அந்த ஆதவ் அர்ஜுனா.
ஆதவ் அர்ஜுனா.
அவங்கெல்லாம் வந்து என்ன ஆதாரம் கொடுத்தாங்க, எங்ககிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, வீடியோ ஆதாரம் இருக்குன்னாங்க. அவங்கள விட ஆதாரத்தை போலீஸ் வச்சிருக்காங்க. கரூர் எஸ்பி வச்சிருக்காரு, கரூர் கலெக்டர் வச்சிருக்காரு. அவங்க வந்து அவங்க தரப்பு வாதங்கள்லாம் தெளிவாக சொல்றாங்க. இவங்க சொல்ற வாதத்துக்கும் அவங்க சொல்ற வாதத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணது சரியில்லைன்றது அவங்களுடைய ஆர்குமெண்ட், அபிஷியல்ஸோட ஆர்குமெண்ட். அவர் வந்து ரொம்ப நெருக்கடியான இடத்துல இடத்த கேட்டாரு, அதை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம் நாங்க. அவங்க வந்து போலீஸ் வந்து ரெகுலேட் பண்றதே அவங்க விரும்பல கிரௌட. போலீஸ் சொன்னதுக்கு மீறி 50 மீட்டர் வந்து பஸ்ஸை உள்ள கொண்டு போனாங்க, அதனாலதான் தள்ளுமுள்ளே ஏற்பட்டது அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்றாங்க. அது தவிர வந்து ஜனநாயகன் பட ஷூட்டிங் நடத்தினாங்களான்றே இன்னொரு கேள்வி இருக்கு. அதெல்லாம் வந்து சிபிஐ கேட்பாங்க. சிபிஐக்கு வந்து எல்லா தரப்புலேருந்தும் அவங்களுக்கு ஃபீட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இவருக்கு இருக்கு. அதனால இவருக்கு வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும் போது இன்னொரு மூணாவது கேள்விக்கு மாத்தி பதில் சொல்றாருன்னா அவர் மாட்டிப்பார் அவர் ஆக்சுவலா. சரி, இந்த என்கொயரியோட நோக்கம் என்ன அப்படின்னா, விஜயை பொறுத்த மட்டும் என்ன நோக்கம்னா, எப்படியாவது வந்து சதின்னு சொல்லணும், இது மூலமா திமுக லோக்கல்ல இருக்கிற செந்தில் பாலாஜி போன்றவர்களை பத்தி குறை சொல்லணும், அவங்கள எப்படியாவது இன்வால்வ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். அரசியல் ரீதியாக கொண்டு போகணும்னு பாக்குறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இல்ல இல்ல இவர் வந்து பாஜக சொல்ற சில விஷயங்களுக்கு ஒரு ஒத்து வரல. அடிப்படையான நோக்கம் என்ன சார்? ஆக்சுவலா தவெகவை பாஜக கூட்டணி கொண்டு வரணும் அப்படின்னா அது கொண்டு வரதா வந்தா நல்லதா, கொண்டு வராத இருந்தா நல்லதா? அவர் தனியா இருந்தா திமுக ஓட்டை பிரிப்பாரா, இல்ல கொண்டு வந்து நம்ம ஒரு மெகா கூட்டணி அமைச்சு திமுக தோக்கடிக்கணுமா? இந்த 2 பாயிண்ட்ல தான் பாஜக ஒர்க் பண்றாங்க. அப்ப இதுக்கேற்றபடிதான் வந்து விஜய் அவங்க யூஸ் பண்ண பார்ப்பாங்க ஆக்சுவலா. ஒண்ணு வந்து விஜய் தனியா இருந்தாருன்னா, இப்போ இவர் பியூஷ் கோயல் சொன்ன மாதிரி தான், விஜய் தனியா இருந்தாருன்னா வந்து ஓட்டை பிரிப்பாரு, ஸ்பாயில் பண்ணுவாரு, அவர் திமுக ஓட்டை தான் பிரிப்பாரு அப்படின்னா. இப்போ திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு விஜய் என்னென்ன பண்ணுவார்? இப்போ திமுகவை எப்படி ஸ்பாயில் பண்ணலாம்? இப்போ இவர் சொல்ற விஷயம் சதி போன்ற விஷயங்கள் சொன்னார்னா அதை நம்ம லீக் பண்ணி விடலாம். தேர்தல் போது லீக் பண்ணி விட்டா திமுக பேர் டேமேஜ் ஆகும். அது மாதிரி பண்ணலாமா? இல்லை இவரை வந்து கூட்டணியில சேர்த்தா அந்த கெமிஸ்ட்ரி நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா? இல்லை அது மக்கள் வேற மாதிரி நினைச்சு நம்ம கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களா தெரியாது, அது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அப்ப எதா இருந்தாலுமே அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த ஜனநாயகன் விஷயத்தையும் கையில வச்சுட்டு, அதே மாதிரி இந்த சிபிஐ என்கொயரியும் கையில வச்சுட்டு, விஜய் மூலமாக திமுக ஓட்டை எந்த அளவுக்கு குறைக்க முடியும், திமுக ஓட்டை எந்த அளவுக்கு விஜய்க்கு தள்ளி விட முடியும், விஜய் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துற, விஜயை வந்து பாஜக ரொம்ப ஹராஸ் பண்ணுதுப்பா அப்படின்ற எண்ணத்தை உருவாக்கினா, திமுகவோட விஜய் தான் பாஜகவுக்கு எதிரின்னு மைனாரிட்டிகள் அப்படி திமுக பக்கம் போகாம தவெக பக்கம் போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதே விஷயத்தையும் கிளப்புறாங்க அவங்க ஆக்சுவலா. பாருப்பா பாஜக எப்படிலாம் தொந்தரவு படுத்துது பாத்தியா விஜய அப்படின்ற மாதிரி பேச வைக்கிறது மூலமா உண்மையிலேயே இப்போ பாஜகவுக்கு விஜய் தான்ப்பா எதிரி அப்படின்னு மைனாரிட்டியை நினைக்க வச்சு அந்த மைனாரிட்டி ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு முயற்சிகள்ல திமுக மைனாரிட்டி ஓட்டை புடுங்கிறதுக்கான முயற்சிகள்ல இறங்கலாம், அது பாஜக இறங்கலாம். அதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் பாஜக இதுல கையாளுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல விஜய் எப்படி பயன்படுத்த போறாங்கன்றதான் முக்கியமான விஷயம். விஜய் அதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண போறார், விஜய் எதிர்பார்க்கிற விஷயத்தை சிபிஐ செய்யுமா அப்படின்ற விஷயங்களும் இருக்கு. ஸோ அதனால வந்து இது வந்து இந்த டோட்டல் என்கொயரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காத்தால அவர் போன போது லேட்டாக தான் போயிருக்காரு. இன்னைக்கு 12 மணிக்கு தான் அவர் போய் சேர்ந்திருக்காரு, 12, 12:30 தான் போய் சேர்ந்திருக்காரு. அவர் சேர்ந்த உடனே அவருக்கு சீஃப் மினிஸ்டர் கொடுக்குற வரவேற்பு மாதிரி அவ்வளவு பந்தாவோட போலீஸ் எல்லாம் போயிருக்காங்க கூட. அந்த மாதிரி ஒரு வரவேற்போட போயிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி அட்வொகேட்ஸ் எல்லாம் அவர் உள்ள கூப்பிட்டு அட்வொகேட்டோட வச்சு என்கொயரி பண்ண மாதிரி தெரியல. ஜான் டேவிட்சன் ஜான் ஆசீர்வாதம் அவரும் அங்க போயிருக்காரு. எல்லாருமே தனித்தனியா தான் என்கொயரி பண்ணுவாங்க. ஏதாவது தேவையா இருந்தா தான் அட்வொகேட்டை கூப்பிட முடியும். தவிர அட்வொகேட்டை பக்கத்துல வச்சு என்கொயரி பண்ண மாட்டாங்க, தனியா தான் என்கொயரி பண்ணுவாங்க. ஏன்னா அட்வொகேட் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாரு, அட்வொகேட் வந்து சொல்லி தருவாருன்னு தெரியும். அது சொல்லி தந்தா அது வந்து இயல்பான என்கொயரியா இருக்காது. அந்த அந்த பர்டிகுலர் ஆள் வந்து சாட்சி சொல்றவர் வந்து எந்த விதமான ஒரு அழுத்தமும் இல்லாம தானா உண்மையை சொல்லணுன்றதான் விசாரிக்கிறவரோட நோக்கமா இருக்கும். இதுல வந்து விசாரிக்கிறவருக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம். அவருக்கு விசாரிக்கப்படுறாருல விஜய், அவருக்கு ஒரு நோக்கம் என்னன்னா எப்படியாவது திமுகவை ஸ்பாயில் பண்ணணும், இந்த சதி போன்ற விஷயங்களை சொல்லி. அவருக்கு விசாரிக்கிறவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இவரை எப்படி பயன்படுத்தி திமுகவோட ஓட்டை குறைக்க முடியும், இல்லை இவர் எப்படி பயன்படுத்தி நம்ம திமுகவை தோற்கடிக்க முடியும், ஜனநாயகனையும் இதே இந்த சிபிஐ என்கொயரியும் எப்படி நம்ம இவருக்கு எதிராக பயன்படுத்த முடியும், இல்லை இவர் எப்படி நம்ம வழிக்கு கொண்டுறதுக்கு பயன்படுத்த முடியும், இப்படிதான் யோசிக்கிறாங்க ஆக்சுவலா. இதெல்லாம் வந்து யூகம் தான் ஆக்சுவலா. இதெல்லாம் வந்து நடக்குமானா இதுக்கெல்லாம் விஜய் தான் பதில் சொல்லிருக்காரு.
சார், அரசியல் ரீதியான சில பாயிண்ட்ஸ்களை நீங்க சொன்னீங்க சார். இப்போ அதை தாண்டி இப்ப இந்த விசாரணையில் வந்து கேள்விகள் எப்படி கேட்கப்பட்டது, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது என்ற செய்திகளும் வர தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக அந்த நெரிசலின் போது நீங்க வந்து பாட்டில தூக்கி போட்டீங்க. அங்க வந்து பல அசாதாரண சூழ்நிலை உங்கள் கண் முன்னே நடந்திருக்கு. நீங்க உங்க பேச்சை ஏன் நிப்பாட்டல? என்ன எதனால் வந்து நீங்க காவல்துறை அதிகாரிகள் சொன்னதை மீறி நீங்க அங்கதான் போய் நிப்பாட்டுவேன்னு சொல்லி நிப்பாட்டிருக்கீங்க என்பது போன்ற பல அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து விஜய் மீது வைத்திருக்கிறார்கள். ஏன் மரணித்த அந்த இவ்வளவு பேர் உங்க கண் முன்னாடியே மரணிச்சிருக்காங்க, ஏன் நீங்க ஸ்பாட்ல உடனே நீங்க கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போய் ஊருக்கு கிளம்பிட்டீங்க? இது மாதிரியான பல கோணத்துல விசாரணை அதிகாரிகள் விஜயிடம் கேள்வி கேட்டதாகவும் நம்ம பல ஊடகங்கள் நம்ம பார்க்கிறோம் சார்.
இல்ல, அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்பாங்கன்னு சொன்னேன்ல. ஆம்புலன்ஸ் வரும்போது ஏன் தடுத்தீங்க? உங்க கண்ணு முன்னாடியே செருப்படிச்சது இது பண்ணீங்க. அப்புறம் உங்க கண்ணு முன்னாடியே மரத்துலேருந்து கீழே விழுந்ததை வந்து பார்த்தீங்க நீங்க. இது மாதிரி மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்தீங்க. நீங்க வந்து ஏன் வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து தனி அரேஞ்ச்மெண்ட் பண்ணலை? அவங்களுக்கெல்லாம் ஏன் வந்து நீங்க தண்ணி கொடுக்கல போன்ற பல விஷயங்கள், அப்புறம் சாப்பாடு போன்ற விஷயங்களையும் ஏன் அரேஞ்ச் பண்ணலை? 7 மணி நேரம் தாமதமாக ஏன் வந்தீங்க? ஏன் வந்து அப்புறம் வந்து நீங்க வந்து கரூருக்கு போய் எந்த இதுலேயும் வந்து நீங்க துக்கம் விசாரிக்கல, எதுவும் பண்ணலை? ஏன் நீங்க கரூர் பக்கம் போகிறதே அவாய்ட் பண்ணிட்டீங்க? ஏன் வந்து சென்னைக்கு உடனே நீங்க ரஷ் பண்ணீங்க? ஏன் அந்த இடத்துல போய் ஆஸ்பத்திரியில பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கல?
ம்.
நீங்க வந்து உங்க ஆட்கள் ஏன் வந்து அங்க ஆஸ்பத்திரியில யாருமே உதவி பண்ணல பாதிக்கப்பட்டவங்களுக்கு? இந்த மாதிரி பல விஷயங்கள் கேள்விகளுக்கு பஞ்சமே கிடையாது. அதாவது விஜயை நோக்கி கேட்கிற கேள்விகளுக்கு பஞ்சமே கிடையாது. நீங்க சதின்னு சொல்றீங்களே, சதினா சதிக்கான ஆதாரங்கள் என்ன?
ம்.
எந்த எந்த நோக்கத்துல சதி பண்றாங்க? எதுக்காக உங்களை எதிர்த்து சதி பண்ணணும்?
ம்.
அந்த கூட்டத்துல வந்து சதி பண்றதுனால வந்து சதி பண்றதுக்குன்னு உள்ள வந்தாங்கன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அது எப்படி, அதுக்கான சாட்சியங்கள் உங்ககிட்ட இருக்கா? இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுக்கு காரணம் யாரு? நீங்க சொல்ற மாதிரி சதின்னா அது ஏற்படுத்தியது யாரு? இதுக்கு பின்னாடி என்ன நோக்கம் இருக்கு? இதெல்லாம் அவங்க கேட்பாங்க. நீங்க அரசியல் ரீதியா சதின்னு தான் சொல்றீங்களா? இல்ல உண்மையிலேயே சதியா? உண்மையிலேயே சதின்னா வீடியோ கேசட் இருக்குன்னா அது ஆதாரம் கொடுங்க. எங்க இப்போ அவங்க கிட்ட வந்து ஏற்கனவே கலெக்டர், எஸ்பி எல்லாம் கொடுத்த ஆதாரம்லாம் அவங்க கிட்ட இருக்கும்ல, அவங்க அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. அதெல்லாம் கேள்வியா இவங்க கிட்ட சொல்றாங்க.
ம்.
எப்படி ஆர்கனைசர் வந்து கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க வந்து எப்படி வந்து சரியா ஏற்பாடு பண்ணல? ஏன் உங்க ஒரு க்ரௌடு வந்து உங்களை சுத்தி எப்போதும் அந்த பஸ்ஸு சுத்தி வரா மாதிரியான விஷயத்தை ஏன் நீங்க கையாண்டீங்க? ஏன் நீங்க வந்து உங்க பின்னாடியே ஒரு 1000 பேர் வரா மாதிரியான விஷயத்தை ஏன் கையாண்டீங்க? அவங்களெல்லாம் வந்து நீங்க வந்து உங்க கூட வரத்துக்கு அலோவ் பண்ணது அவசியம் என்ன? நீங்க வந்து ஒரு பந்தாவா வந்து கூட்டத்தை காமிக்கணும்னு காமிக்க போயிட்டு கடைசியில வந்து இவ்வளவு பேர் தள்ளுமுள்ளுல வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த இறப்புக்கு வந்து ஒரு வகையில வந்து உங்க கட்சி சரியா கூட்டத்தை நடத்தாத ஒரு காரணம்னு சொல்லலாம் இல்லையான்ற மாதிரி பல கேள்விகள் வந்து கேட்கறதுக்கான வழி இருக்கு. இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு இதோட நோக்கம் வந்து உண்மையிலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு எப்படி இறப்புகள் ஏற்பட்டதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் நோக்கமா இருக்கணும். ஆனா வந்து விஜய் பார்வையில வந்து சிபிஐ என்பது பாஜக RSS ஓட கைப்பாவை, விஜய் சொன்னதுதான் அது. அதனால அது எப்படிப்பட்ட கேள்வி கேட்பாங்க, அவங்க கேள்வி கேட்கறதுல இருந்து இவர் எப்படி வந்து ஒரு பதில் சொல்வாரு, இவர் பதில் சொல்லலேருந்து அவங்க எப்படி மீண்டும் கேள்வி கேட்பாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த கேள்விக்கெல்லாம் அவர்கிட்ட பதில் இருக்கணும் கண்டிப்பா.
ம்.
இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லைன்னா ஏன் 7 மணி நேரம் லேட்டா வந்தீங்கன்னா அங்கே சேலத்துல லேட் ஆச்சு அது இதுன்னா அப்போ வந்து நீங்க வந்து அந்த கூட்டத்துக்கு நீங்க தண்ணி ஏற்பாடு பண்ணிருக்க வேண்டாமா, ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்டா, அப்புறம் ரெண்டாவது வந்து நீங்க ஏன் ஒரு இவ்வளவு கூட்டம் வரணும்னா ஏன் திறந்த வெளியில கூட்டம் போடாம எதுக்கு அந்த ஒரு நெருக்கடியான இடத்துல போய் ரோட்ல போய் ஏன் கூட்டம் போட்டீங்க, ரோட் ஷோ ஏன் நடத்துனீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கும்போது அவர் மேல பொறுப்பு வந்துட போதேன்ற மாதிரியான கேள்விகள் வருவாங்க. ஆக்சுவலா நீங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி கேள்விகளை தான் நிறைய வைப்பாங்க. அவங்க வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே.
அதாவது இது மிஸ்மேனேஜ் பண்ணி நீங்க தான் இதுக்கெல்லாம் காரணம், உங்க பார்ட்டி சரியா ஆர்கனைஸ் பண்ணல அதுதான் காரணம், நீங்க சொல்ற சதின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்க அதுக்கு சரியான ஆதாரம் கொடுங்க, நாங்க அதை பத்தி விசாரிக்கிறோம். ஆனா உங்க பார்ட்டி சரியா நடந்துக்கல, நீங்க சரியா நடந்துக்கல, நீங்க வந்து அந்த சம்பவம் நடக்கும் போதே கண்ணால பார்த்துட்டு நீங்க உங்க பேச்சை தொடர்ந்ததுக்கான காரணம் என்ன? இந்த மாதிரியான ஒரு விஷயம் பதப்பதப்பா நடக்கும்போது நீங்க ஏன் அது மாதிரிலாம் பண்ணீங்க?
ம்.
அப்ப நீங்க வந்து வண்டியில வரும்போதே கரூர்ல இருந்து வரும்போதே நீங்க வந்து உள்ள லைட்டை போட்டு போட்டு பஸ்ல ஏன் ஆஃப் பண்ணிட்டு வந்தீங்க? என்ன காரணம்? உங்களை பார்த்துருந்தா உங்களுக்கு முன்னாடி வழியா பார்த்துருந்தா பல பேர் அப்படியே போயிருப்பாங்களே. அப்ப அந்த கூட்டத்தை வந்து நீங்க ஒரு இடத்துக்கு நீங்க கொண்டு சேர்த்தீங்க. நீங்க கூட்டத்தை நீங்க நெருக்கடியா கொண்டு சேர்த்துக்கு உங்க பொறுப்பும் அதுல இருக்கு. அதுல இல்லாட்டி அவங்க உங்களை தூரக்க இருந்தே உங்களை பார்த்துட்டு வர வழியிலே பார்த்துட்டு கூட நிறைய கூட்டம் கிளம்பி போயிருக்கலாம். நீங்க ஏன் வந்து அந்த கூட்டத்தை ஒரே இடத்துல கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணீங்க? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அதாவது இந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து நீங்க கூட்டத்தை ஏற்பாடு பண்ண விதம் சரியில்லை, நீங்களும் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படின்ற அளவுக்கு தான் அந்த கேள்விகள்லாம் வருது. அந்த கேள்விகள்லாம் வருது. அதுக்கு இவங்க இப்ப சொல்ற பதில் என்னன்னா, நாங்க வந்து எங்களுக்கு அங்கே சேலத்துல லேட் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு, நாங்க இந்த மாதிரி ஒரு க்ரௌடு எதிர்பார்க்கல, அதனால எங்களுக்கு இம்மீடியட்டா நாங்க வந்து இதை அரேஞ்ச் பண்ண முடியல.
ம்.
போலீஸ் சொன்ன 11 நிபந்தனைகளை 2 நிபந்தனைகளை தான் நீங்க அனுசரிச்சிருக்கீங்க, மீதி 8 9 நிபந்தனைகளை நீங்க அனுசரிக்கல, அதுக்கான காரணம் என்ன? ஸோ இதெல்லாம் பண்ணும்போது இவர் மேலேயே குற்றச்சாட்டுகள் குற்றப்பட்டியலை வாசிக்கும் போது இவர் கொஞ்சம் ஷேக் ஆகி போயிடுவார். ஷேக் ஆகி போனோம்னா அங்கதான் அவங்க வேலையை ஆரம்பிப்பாங்க, அரசியல் வேலையை. நீங்க எப்படி பண்ணினா வந்து என்ன பண்ண போறீங்க, இந்த வர எலெக்ஷனுக்கு என்ன பண்ண போறீங்கலாம் கேட்க ஆரம்பிச்சு, நீங்க வந்து திமுகவை தோற்கடிக்கிறது தானே உங்க நோக்கம், அப்ப எங்க நோக்கமும் அதுதான், பாஜக நோக்கமும் அதுதான்னு சிபிஐ மூலமாகவே ஒரு கேள்விகளை உள்ள வைப்பாங்க, விஷயத்தெல்லாம் உள்ள வைப்பாங்க. ஏன்னா சிபிஐ மூலமா டீல் பண்றது அவங்களுக்கு ஈஸி. பாஜகவுக்கு அவங்க அதிகாரிகள் மூலமா சொல்லி தனிப்பட்ட முறையில் அவர் இருக்கும்போது கேட்கறது ஈஸி, அவர்கிட்ட பதில் வாங்குறது ஈஸி. அதனாலதான் அங்க டெல்லி கூப்பிடுறாங்க. ஆக்சுவலா அவர் இன்னைக்கு நைட்டு தங்க வேண்டி வந்ததுன்னா தங்குற ஹோட்டல்ல வந்து யாராவது 2 பேர் தவெகவுக்கு விஜய்க்கும் பாஜகவுக்கும் தெரிஞ்ச யாராவது தொழிலதிபர் போய் பார்ப்பாருங்க. பார்த்து அவர் தொழிலதிபரோ இல்லை சினிமா துறையை சேர்ந்தவரோ யாரோ ஒருத்தர் போய் பார்ப்பார். பார்த்து அவர் கொஞ்சம் அவர் பங்குக்கு நீங்க ஒண்ணு நீங்க பாஜக கூட்டணிக்கு வாங்க, இல்ல திமுகவோட ஓட்டை குறைக்கணும், நீங்க பாஜகவை அட்டாக் பண்றதை நிறுத்துங்க, கொள்கை எதிரி அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற வேலைலாம் வேணாம், நீங்க பாஜகவை அட்டாக் பண்றதை நிறுத்துங்க, திமுகவை கடுமையா அட்டாக் பண்ணுங்க, திமுகவுக்கு போற ஓட்டை பிரிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம், அதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருங்க. அதுதான் எங்களுடைய பாயிண்ட். இந்த ஹோல் என்கொயரியோட அண்டர்லைனே என்னன்னா, திமுகவுக்கு போற ஓட்டை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம் நாங்க, நீங்க அதுக்கு நாங்க சில வேலைகளை நீங்க செய்யணும், நாங்களும் செய்யணும், அதுக்கு ஒத்துழைங்க.
ம்.
அப்ப நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கரூர் என்கொயரி ஜனநாயகன்லாம் சரியா முடியும், சுமூகமா முடியும். ஜனநாயகனை வந்து நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிக்கலாம். அது ரிலீஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் பிரமாதமா பேசப்படும். அது திமுகவுக்கு சங்கடமா இருக்க கூட இருக்கும், திமுக செல்வாக்கை குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்மளுடைய நோக்கம் என்ன, திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றணும். அதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது பண்ணணும். நீங்க தனியா எங்களை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு தனியா வந்து இருந்து எங்க ஓட்டையும் பிரிச்சு எங்களை பல தொகுதிகளை தோக்கடிச்சீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும்.
ம்.
அதனால நீங்க திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன நாங்க சொல்றோமோ ஐடியா, அதுக்கேற்றபடி உங்களுடைய பாலிடிக்ஸ் அமைச்சுக்கோங்க. நீங்க வந்து எங்களை வந்து எதுவும் பண்ணாதீங்க, எங்க ஓட்டை பிரிக்கிற மாதிரியும் எங்களை பாதிக்கிற மாதிரியும் நீங்க எதுவும் பண்ணக்கூடாதுன்றதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அஜெண்டான்னு செய்திகள் வருது. இதெல்லாம் யூகம் தான் ஆக்சுவலா.
ம்.
ஆனா இதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. RSS பாஜக போன்ற ஆர்கனைசேஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமா திங்க் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு அடுத்த ஒரு 5 வருஷத்துக்கு என்ன பண்ணணும், 29 வரையும் கூட திங்க் பண்ணுவாங்க.
சார், அப்ப இது இந்த இந்த விசாரணை என்பது இன்னும் தொடருமா?
அந்த அடிப்படை
இன்றைய தினம் உன்னுடைய விசாரணை வந்து முடிவடைந்திருக்கு. கிட்டத்தட்ட 4, 4.5 மணி நேரம் நடந்திருக்கு. இப்போ இது இன்னும் இப்ப ஏன்னா கடந்த தவெகவோட முன்னணி நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், மதியழகன்லாம் ஆஜராகி இருக்கும் பொழுது 3 நாட்கள் வரைக்கும் நீடிச்சிச்சு டெல்லி சிபிஐ நீதிமன்றத்துல. அவங்க பல மணி நேரத்துக்கு விசாரணைக்கு வந்து உள்ளாக்கி இருந்தாங்க. இப்போ விஜய் அவர்களையும் அந்த மாதிரி ஒரு இன்னும் 2, 3 நாட்களை அவர் வரவழைத்து விசாரிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறதா?
பாஜக எதிர்பார்க்கிற விஷயத்துக்கு ஒரு ஓகே பண்ணிட்டாருன்னா விசாரணை இன்னைக்கே முடிஞ்சிடும். இல்லாட்டி அது நாளைக்கு நீடிக்கும்.
ஓ!
இன்னைக்கு அது முடிஞ்சிடுச்சு அப்படின்னா பாஜக என்ன எதிர்பார்க்குது, திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு நாங்க சொல்ற விஷயங்களை நீங்க பண்ணணும்னு எதிர்பார்க்குது. அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்களை நாங்க பண்ணுவோம். அது கரூர் என்கொயரியா இருந்தாலும் சரி, ஜனநாயகம் இருந்தாலும் சரி. அதனால அந்த விஷயத்துல வந்து ஒரு ஓகேன்ட்டாருன்னா இன்னைக்கே என்கொயரி இன்னைக்கு சாயந்தரமே மூட்டை கட்டிடுவாங்க என்கொயரியை. இல்லைன்னா அது வந்து நாளைக்கும் நீடிக்கும். பாஜக விரும்புகிற வரையும் இந்த விஷயங்கள் நீடிக்கும். அவங்க அவங்க நினைச்சது நடக்கிற வரையும் இந்த விஷயங்கள் நீடிக்கும், விசாரணை நீடிக்கும். அது நீடிக்குதா இல்லையான்றது இன்னைக்கு சாயந்தரம் தெரிஞ்சிடும். நாளைக்கு வர சொன்னாங்கன்னா இன்னும் வேற அவங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை முடியலன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஓ! இது அப்ப அரசு
இவ்வளவு தூரம் வந்து நம்ம சிபிஐ ஏன் பேசுறோம்னா, விஜயுடைய வார்த்தைகள் என்ன பேசுறோம். விஜய் என்ன சொன்னார்? சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவோட கை பொம்மை அப்படின்னார். அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசுறோம்.
ம்.
இது விஜய்க்கும் நல்லா தெரியும். அதனால இன்னைக்கு என்கொயரி முடிஞ்சதுன்னா ஏதோ பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஜனநாயகம்லாம் சுமூகமா வெளில வந்துடும், அது எலெக்ஷன் போது வரும், திமுகவுக்கு பிரச்சனையை உண்டாக்கும் அப்படின்னு தெரியும்.
ம்.
அதே மாதிரி கரூர் என்கொயரியில வந்து திமுகவை டேமேஜ் பண்றதுக்கான விஷயங்களை அவர் செய்வாருன்னு தெரியும்.
ம்.
பாஜகவை பத்தி ஒரு மாசமாவே கண்டுக்காத இருக்காரு. யாரு? விஜய். ஒரு மாசமா கண்டுக்கல. திருப்பரங்குன்றத்தை பத்தி வாயை திறக்கல, கிறிஸ்துமஸ் போது கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டதை பத்தி வாயை திறக்கல, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல வாயை திறக்கல, பாண்டிச்சேரி போனாரு, பாஜக கூட்டணி அரசாங்கத்தை பத்தி ஒரு குறைய சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. இதெல்லாம் ஒரு மாசமா அவர் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம். அதெல்லாம் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாரு அந்த வேலையை. அதனால அவர் சுத்தி இருக்கிறவங்க யாரு சார்? ஆதவ் அர்ஜுனா யாரு? நிர்மல்குமார் யாரு? எல்லாம் பாஜகவோட ஒரு கை கொடுத்துட்டு இருக்கிறவங்க தானே. ஒரு பக்கம் பாஜகவோட கையை நீட்டுறாங்க, இன்னொரு பக்கம் விஜயோட இருக்காங்க. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால வந்து இன்னைக்கு வந்து பாஜக நினைக்கிற மாதிரி நடந்துருச்சுன்னா இன்னைக்கு விசாரணை இன்னைக்கு முடிஞ்சிடும். நடக்கலைன்னா நாளைக்கு தொடரும்.
சார், இதுல நம்ம செய்திகள்ல பார்த்தோம். இப்போ ஏற்கனவே இப்ப முன்னாள் ஏடிஜிபி தற்போது டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றிருக்கக்கூடிய டேவிட்சன் தேவசிர்வாதம் அவர்களையும், அப்புறம் ஐஜி நிர்மல்குமார் இவர்களெல்லாம் வந்து அவர்கள் முன்னிலையிலேயே இந்த விசாரணை நடந்தது. இவர் விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த வாக்குமூலம் எல்லாம் அந்த களத்தில் என்னென்னவெல்லாம் நடந்ததோ அவைகள் எல்லாம் ஒப்பிட்டு சரியாகத்தான் இருந்ததா என்று இவர்களுடைய மேற்பார்வையிலேயே அந்த விசாரணை எல்லாம் நடந்தது என்று சொல்றாங்களே சார். இப்போ அதிகாரிகளும் அதை வந்து
இல்ல அது மாதிரி ஒரு ஸ்டேட் போலீஸே ஒரு சாட்சியா தான் இருக்காரு. அவரு முன்னாடிலாம் இன்னொரு சாட்சியை விசாரிக்க மாட்டாங்க.
ம்.
சிபிஐயோட விசாரணையெல்லாம் அப்படி போகாது. எல்லாரையும் தனித்தனியாக தான் விசாரிப்பாங்க, ஒன்னா விசாரிக்க மாட்டாங்க. தனித்தனியா விசாரிச்சு அதுல ஏதாவது முரண்பாடுகள் தெரிஞ்சா அப்புறம் ரெண்டு பேரையும் ஒன்னா கூப்பிட்டு உட்கார வைப்பாங்களே தவிர, தனித்தனியாக தான் முதல்ல தனித்தனியா விசாரிச்சு தனித்தனியா ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்றாங்கன்னு பார்த்து தான். ஏன்னா ஏன் ஜான் ஆசீர்வாதத்தை கூப்பிட்டாங்கன்னா, அவர் தான் கரூர்ல போய் பேட்டி கொடுத்தார். சம்பவம் நடந்த பிறகு அவர் தான் கரூர்ல பேட்டி கொடுத்தார்.
ம்.
இந்த கூட்டம் சொன்ன நேரத்துக்கு மேல அதிகமா வந்துட்டதுனால அவர் 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுனால கூட்டம் சேர்ந்து போச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் அவர் சொன்னார்ல கரூர்ல போயிட்டு.
ம்.
அதனாலதான் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அதனால அவரை வந்து விஜயோடெல்லாம் சேர்த்து உட்கார வச்சு விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. சிபிஐயோட பாணியே அப்படி இருக்காது. ஆக்சுவலா சிபிஐ வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா விசாரிப்பாங்க. எந்த ஒரு குற்றமா இருந்தாலுமே யாரையுமே ஒன்னா உட்கார வச்சு விசாரிக்க மாட்டாங்க. முதல்ல தனித்தனியா விசாரிச்சுட்டு அதுல முரண்பாடுகள் இருந்தா அப்புறம் வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களை ஒன்னா உட்கார வச்சு கேட்பாங்க. நீ இப்படி சொல்ற, இவர் இப்படி சொல்றாரு, அப்பதான் கேட்பாங்களே தவிர முதல் எடுத்த உடனே ஒன்னாலாம் உட்கார வச்சு விசாரிக்கிற அந்த பாணி வந்து சிபிஐ கிட்ட கிடையாது.
ம்.
சிபிஐயோட விசாரணையே உங்களுக்கு மன ரீதியா வந்து ஒரு சைக்கலாஜிக்கலா ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரே கேள்வியை திருப்பி திருப்பி பல தடவை கேட்பாங்க. அதுல நீங்க ரெண்டாவது தடவை மூணாவது தடவை கேட்கும்போது பதிலை மாத்திட்டீங்கன்னா அவங்க இதாயிடுவாங்க, வேற மாதிரி டீல் பண்ணுவாங்க அவங்கள. அதனால வந்து சிபிஐ விசாரணைன்றது ஏதோ ஒரு சினிமாவில பாக்குற மாதிரிலாம் கிடையாது. வேற மாதிரி வித்தியாசமா இருக்கும். ஒரு பக்கம் வீடியோ கேமரால இது ஷூட் பண்ணிட்டே இருப்பாங்க, இன்னொரு பக்கம் கம்ப்யூட்டர்ல ஒரு சொல்றதை டைப் அடிச்சுட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த சூழலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இதை உண்டாக்கும். ஏன்னா நம்ம ஏதாவது உளறிட போறோமோன்னு ஒரு பயத்தை உண்டாக்கும். அதுவும் விஜய் மாதிரி பேப்பரை பார்த்து படிக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆக்சுவலா.
சார், சார்ஜ் ஷீட் போடக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இது இப்ப இந்த முதற்கட்ட விசாரணை விஜயோடு இறுதி கட்டத்தை அடைந்திருப்பதாகவும், விஜய் மற்றும் இன்று நடந்த விசாரணையோடு அடுத்த ப்ராசஸா வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க அப்படின்ற விஷயம்லாம் இப்ப சொல்லப்படுது சார். இது எப்படி பாக்குறீங்க? சார்ஜ் ஷீட் வந்து போடப்படுமா? அதே போல அறிக்கை, இந்த விசாரணையினுடைய அறிக்கை டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ நீதிமன்றத்திலும் தாக்கல் செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. சார்ஜ் ஷீட்டில் எஃப்ஐஆரின் படி விஜய்க்கு சம்பந்தம் இல்லை, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவர்கள் எல்லாம் தான் வந்து இன்க்ளூட் ஆவாங்களா, அல்லது விஜயையும் சேர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? மேலும் பிடிவாரண்டுகள் கூட தேவைப்பட்டால் பிறப்பிப்பதற்கான சான்சஸ் தான் இருக்குன்றாங்களா சார்?
அப்படிலாம் ஒன்றும் பிடிவாரண்ட்லாம் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாரும் காணா போகிற ஆட்கள், யாரும் தப்பி ஓடக்கூடிய ஆட்கள் யாரும் கிடையாது. பாயிண்ட் என்னன்னா, இது ஒன்றும் பெரிய இந்த குற்றம்லாம் கிடையாது. பெரிய கிரிமினல் குற்றமோ இல்லை இது அதாவது ஊழல் குற்றமோ அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. விசாரணைக்கு கூப்பிட்டா வரணுன்ற ஒரு விஷயம் இருக்கும். அது இவங்க வரதான் போகிறாங்க. அதனால வந்து அடிப்படையான விஷயம் என்னன்னா வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற நாள் முடிஞ்சு போச்சு, 90 நாள் முடிஞ்சு போச்சு. இப்போ அது எக்ஸ்டென்ஷன் இருக்கு. ரெண்டாவது, எங்கே கரூர் தான் ட்ரையல் கோர்ட், அங்கே தான் ஃபைல் பண்ணணுமே தவிர டெல்லி சிபிஐ கோர்ட்லாம் பண்ண முடியாது. எந்த கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குதோ அந்த கோர்ட்டில் தான் வந்து அவங்க வந்து சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி ஆகணும். அதனால் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் அவங்க சதி என்ற ஆஸ்பெக்ட்ல போனாங்கன்னா இந்த விசாரணை இன்னும் கொஞ்சம் இழுக்கும். தேர்தல் சமயத்தில் திமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கான பல விஷயங்களை கையில் எடுப்பாங்க. அதுக்கு கோர்ட்டில் வந்து இன்னும் டைம் கேட்டுப்பாங்க. ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டு இன்டர்வியூ சார்ஜ் ஷீட்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்த ஃபர்தராக இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. ஆனால் இவர் வந்து எதிர்பார்த்த அளவு இவர் ஒத்துழைக்கல, இவர் சதின்றதுக்கான ஒரு சாட்சியங்கள் கொடுக்கல அப்படின்னு இல்லை, இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கலா வந்து அவங்க எதிர்பார்த்தபடி இவர் நடந்துக்கல, இவர் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க விரும்பல, நடக்கல அப்படின்னா அது வேற மாதிரியான ஒரு விஜய் தான் அதுக்கு பொறுப்பு, விஜய் கட்சி தான் பொறுப்பு. விஜயை வந்து சார்ஜ் ஷீட் இவர் இவர் விஜய் தலைவர் வந்து விஜய் அவர் வந்து அவரும் ஒரு பொறுப்பா இருந்தாருன்னா சார்ஜ் ஷீட் அவரும் வருவாரு, அவரும் வராத இருக்க மாட்டார்.
ஓகே.
அதனால வந்து அவரை விடக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னா இவர் எப்படி நடந்துக்கிறாருன்ற பொறுத்து தான் அவர் விடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவர் எப்படி அங்க கோஆபரேட் பண்றாரு, கோஆபரேட்னா சிபிஐக்கு கோஆபரேட் இல்லை, பாஜகவுடைய அந்த நோக்கங்களுக்கு எப்படி கோஆபரேட் பண்றாரு அதை பொறுத்து தான் இருக்கு. ஆக்சுவலா மாட்டின்ட்டார் சார். ஆக்சுவலா அவர் எதிர்பார்த்தது நடந்து போச்சு. பயந்துட்டே இருந்தாரு ஒரு மாசமா, பாஜகவை பத்தி பேசாத பயந்துட்டே இருந்தாரு. ஆனா பாஜக விடுறதா இல்லை, இவரை வந்து நம்ம வழிக்கு கொண்டாடணும்னு தீர்மானிச்சுதான் வந்து டெல்லிக்கு கூப்பிட்டு. அதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் கூப்பிட்டதுனால அவங்களையும் கூப்பிட்டோம், உன்னையும் கூப்பிடுறோம் அப்படின்னு. தமிழ்நாடு கவர்மெண்ட் அவரை எஃப்ஐஆர்லேயே சேர்க்கல, இருந்தாலும் சிபிஐ வந்து இதை பயன்படுத்திட்டாங்க, கரெக்டாக கூப்பிட்டாங்க. அவங்க நினைச்சா கூப்பிடாத கூட இருந்திருக்கலாம், ஆனால் கூப்பிடணுன்றது கட்டாயம். ஏன்னா அதுதான் அவர் எதிர்க்கிறது தான் சம்பவம் நடந்தது. கூப்பிட்டது கரெக்ட் தான். அப்போ அவர் மாட்டின்ட்டார். மாட்டின்ட்டார்னா அப்போ இவர் வந்து இவரோட வாதங்களுக்கு ஏற்ப வந்து அவர் அங்கே சொல்லணும். நான் ஒரு சதின்னு சொன்னா சதிக்கு ஏற்ற அப்படி சொல்லணும். ஏன்னா அவர் அப்படிதான் தாவேக்கால விஜய் முதற்கொண்டு எல்லாரும் அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. அப்போ அதுக்கு ஆதாரங்கள் கொடுக்கணும். கொடுக்கலைன்னா வந்து சிபிஐ வந்து அப்புறம் நீங்க அவங்க மேலேயே வந்து அவங்ககிட்டயே திருப்பி விட்டுருவாங்க சிபிஐ, நீங்க தான் பொறுப்புன்ற மாதிரி.
நிச்சயமா சார். இன்றைய தினம் விஜய் அவர்கள் டெல்லியில் ஆஜராகி அந்த சிபிஐ அலுவலகத்தில் அவர் பல வாக்குமூலங்களும் மற்றும் விசாரணைகளும் நடந்திருந்தது. இந்த சம்பந்தமான பல எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.